சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
என் தம்பியை காப்பாத்துறதுக்காக தான் நான் கவிதா கூட இருந்து அவ சொல்றபடியெல்லாம் கேட்டேன். அவனுக்காகவே வாழ்ந்தேன். ஆனா அவன் என்னை புரிஞ்சுக்காம என்னை விட்டுட்டு போயிட்டான். நான் யாருக்காக இதெல்லாம் செஞ்சேனோ அவனே என்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நான் இனிமே கவிதா கூட எதுக்காக இருக்கணும்? நான் வேலையை விட்டு நின்னுடலான்னு இருக்கேன் சார்.
அவசரப்படாதம்மா. உன் தம்பி உனக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு தான் காணாம போயிட்டான். உன் தம்பி உனக்காகவும் நீ உன் தம்பிக்காகவும் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீ உன் தம்பி மேலையும் உன் தம்பி உன் மேலையும் வச்சிருக்க பாசத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த நேரத்துல தான் நீ நிதானமா இருக்கணும். இப்ப நீ உணர்ச்சி வசப்பட்டு உடனே கவிதா விட்டு விலகுனா அதுவே உனக்கு ஆபத்தா முடியும். கவிதாவை பத்தி சகலமும் தெரிஞ்சவ நீ. ஒரு நல்லவங்க கிட்ட இருந்து விலகிறதா இருந்தா நமக்கு வேதனை தான் மிஞ்சும், வேற ஒன்றும் ஆபத்து இருக்காது. ஆனா கவிதா மாதிரி மோசமான ஆளுகிட்ட இருந்து விலகிறதா இருந்தா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால நீ பொறுமையா இரு. கவிதாவே உன்னை வேலையை விட்டு நிறுத்துற மாதிரி வரலாம். அப்ப நீ வெளியே வந்தா உனக்கு ஒரு ஆபத்தும் வராது. அது வரைக்கும் அவசரப்படாம எப்பவும் போலே கவிதா கூட இரு. இது நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
சரி சார்.
ஐயோ
ஐயோ, என்னடாச்சு என்னடாச்சு என்னாச்சு?
ஐயோ, அடிபட்டுருச்சா? என்னாச்சு?
ஐயோ, ரத்தம்! அக்கா, அவனை காப்பாத்துங்கக்கா.
இருப்பா, இரு இரு. அடிச்சவனும் அடிபட்டவனும் சும்மா இருக்கான், அவன் கூட விளையாடுறவங்களும் சும்மா இருக்காங்க. நீ ஏன்பா பதற?
இல்ல இல்ல, அந்த ரத்தம் நிக்காது, அது வந்துட்டே இருக்கும். உடம்புல இருக்கிற எல்லா ரத்தமும் போயிடும். அவனை காப்பாத்துங்கக்கா, அவன் உயிர் காப்பாத்து, அவனை காப்பாத்துங்கக்கா.
தம்பி பயப்படாதம்மா, ஒன்னும் ஆகாது. அம்மா, யார் நீ? உன் பேர் என்ன?
அக்கா, அக்கா, யாருன்னே தெரில, 3 நாளாக இங்கே தான் இருக்கான். அடிப்பம்பில் தண்ணி குடிப்பான். நாங்கள் விளையாடும் போது வந்து வேடிக்கை பார்ப்போம். இன்னைக்கு தான் அவன் பேசியே பார்க்குறோம்.
உன் பேர் என்னப்பா?
ஆரியா.
சாப்பிட்டியா?
ம்,
உன்னை பார்த்தா சாப்பிட்ட மாதிரி தெரியலையே, எப்ப சாப்பிட்ட?
சாப்பிட்டு 3 நாள் ஆகுது.
என்னப்பா இது, சாப்பிடாம இப்படி பட்டினி இருக்கலாமா? என் கூட வா, நான் சாப்பாடு போடுறேன்.
இல்லை, நான் வரல.
பயப்படாதப்பா, என் கூட வா. உன் அம்மா மாதிரி நினைச்சுக்கோ, வா.
பேகு.
போய் எடுத்துட்டு போலாம், வா.
தம்பி, அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க, அப்படியே விட்டுறாதீங்க சரியா?
ஆ சரி, ஆ வாங்கடா போகலாம்.
வா, சாப்பிடுப்பா. ஏன்பா சாப்பிடாம தட்டியே பார்த்துட்டு இருக்க? அம்மா ஞாபகம் வந்துருச்சா?
எனக்கு என் அம்மா முகமே தெரியாது. நான் பிறந்த உடனே அவங்க இறந்துட்டாங்க.
ஆரியா, ஆரியா, இந்த பாரு, அழக்கூடாது. நானும் உனக்கு அம்மா தான். சாப்பிடும்போது அழக்கூடாதுப்பா, சாப்பிடு.
தண்ணி குடி.
அக்கா.
நான் அக்கா இல்லப்பா, உன் அம்மா. சாப்பிடு.
மேடம், மேடம்,
என்ன சார், என்ன விஷயம்? மேடம் வெளியே போயிருக்காங்க, ஏதாவது சொல்லணுமா?
இல்லை, நான் உங்களை பக்கம் தான் வந்தேன்.
என்னையா?
என்னை மன்னிச்சிருமா, நான் உங்களை பற்றி ரொம்ப மோசமாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். உங்களை பார்க்கும்போதெல்லாம் என்ன நல்ல குடும்பத்து பொண்ணு மாதிரி தெரியுதே, இவங்க ஏன் அந்த கவிதாவோடு சேர்ந்து அக்கிரமம் பண்ணுறாங்களேன்னு எனக்குள்ளே நான் உங்களுக்கு சாபம் கூட கொடுத்துருக்கேன். ஆனால் உங்கள் தம்பியை பார்த்ததுக்கப்புறம்தான் எல்லாமே புரிஞ்சுது.
என்னது, என் தம்பிய பாத்தீங்களா? எப்போ?
வேலூர் ஆஸ்பத்திரியில் என் சொந்தக்காரன் ஒருத்தன் உடம்பு சரியில்லாமல் அட்மிட் ஆயிருந்தான். அவனை பார்க்கறதுக்காக போயிருந்தேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் உங்கள் தம்பியை பற்றியும் அவனுக்கு வந்திருக்க வியாதியை பற்றியும் விவரம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவனை காப்பாற்றுறதுக்காகத்தான் நீங்கள் காசுக்காக இப்படிலாம் செய்கிறீங்கன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்.
என் தம்பிக்கிட்ட என்னை பத்தி ஏதாவது சொன்னீங்களா?
காஞ்சனா மேடத்துக்கு நம்ம கவிதா மேடம் எவ்வளவோ கொடுமைகளை செய்கிறாங்க. அதுக்கு நீங்கள் துணை போகிறீங்கல்ல, அந்த கோவம் எனக்கு. அந்த பெட்டுக்கு பக்கத்தில் உங்கள் ஃபோட்டோவை பார்த்தேன்னா உங்களை பற்றின அத்தனை விவரத்தையும் அந்த வார்ட் பாய்கிட்ட சொன்னேன். அதை உங்கள் தம்பி கேட்டுட்டான்.
என் தம்பிக்கு எப்படி உண்மை தெரிஞ்சதுன்னு இப்பதான் புரிஞ்சுது. நீங்க என்னை பத்தி பேசுனதுல என் தம்பி என்னை விட்டு போயிட்டான் சார்.
ஐயோ, என்ன மேடம் சொல்றீங்க?
நீ நேர்மையான வாழ்க்கை வாழணும், உனக்கு தொந்தரவா நான் இருக்க கூடாதுன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டான் சார்.
ஐயோ, இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாது. நான் ஏதோ எதேச்சியாக சொல்ல போக அது விபரீதமாக நடந்துருச்சு. என்னை மன்னிச்சிருங்க மேடம்.
என்னோட கெட்ட நேரத்துக்கு நீங்க என்ன பண்ண முடியும்?
கவலைப்படாதீங்க மேடம். உங்கள் தம்பி உங்களை புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாக திரும்பி வந்துடுவார். நான் பண்ண தப்புக்கு உங்கள் தம்பி சீக்கிரம் வந்துடணும்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன்.
இத பத்தி கவிதா கிட்ட
மூச்சு விட மாட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் தம்பி திரும்பி வந்துடுவான்.
ஜீசஸ். கான்ஸ்டபிள், கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்கப்பா.
மேடம். மேடம் தண்ணி
வச்சிருங்க.
Good morning madam.
Good morning.
என்னங்க மேடம் தலைவலியா? இப்போல்லாம் அடிக்கடி தலைவலி வருது போல இருக்கு.
என்ன பண்ணுறது, ரொம்ப தாங்க முடியல தமிழ்மணி. ஓவர் வெயில் நினைக்கிறேன்ல.
முன்னெல்லாம் ஒரு மாத்திரை போட்டுக்கிட்டு இருந்தீங்க வலி வரும்போது, இப்போல்லாம் 2 மாத்திரை போட ஆரம்பிச்சிட்டீங்க. இதை இப்படியே விட்டுறாதீங்க. முதல்ல போய் நல்ல டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணுங்க.
போகணும் தான், எங்கே டைம் இருக்கு. ஏதோ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு கேஷ் கேட்டிருந்தீங்கல்ல?
Yes madam.
கொண்டு வந்துட்டேன். எவ்வளோ? 10,000 தானே?
Yes madam. ரொம்ப thanks madam.
Check பண்ணிக்கோங்க.
மேடம் இதில் 9,000 தான் இருக்கு மேடம்.
அப்படியா? இல்லையே, நான் தானே 10,000 எண்ணி வச்சேன், அப்புறம் எப்படி குறையும்?
நான் நல்லா எண்ணி பார்த்துட்டேன் மேடம்.
சேஷா, நான் அதுக்கு சொல்லலை, don't mistake me. எனக்கு என்னன்னா, இது எங்கள் வீட்லேயே பணம் காணாமல் போகுது தமிழ்மணி. அதான் ஊரில் இருக்கிற திருட்டெல்லாம் கண்டுபிடிக்கிறோம் பாருங்கள். எங்கள் வீட்லேயே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இது அப்பாவும் மாமியும் மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருக்காங்க. அவங்கள எப்படி கேட்குறதுன்னு தெரியல. பட் ஒன் திங், அவங்க வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது.
தப்பாக நினைக்காதீங்க மேடம். சந்தேகத்தை வளர விட்டா பெரிய சிக்கலாயிடும். சாதாரணமாக கேட்குற மாதிரி கேட்டுற வேண்டியதானே மேடம்.
அதான் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனிவே அதை நான் பார்த்துக்கிறேன். சாரி, உங்களுக்கு மீதி 1000 rupees நான் நாளைக்கு தரேன்.
Okay madam, no problem.
மாமி,
இந்தா.
அட என்னது குரலை கேட்டோன்னே காஃபியோட வரீங்க?
இல்ல, சூடா காஃபி கலந்து பிளாஸ்க்ல ஊத்தின்னு இருந்தேன், நீயும் வந்துட்ட, அதான் எடுத்துன்னு வந்தேன்.
சரி சரி உட்காருங்க.
அடுப்படியில் வேலை இருக்கு, போறேனே.
மாமி ஒரு நிமிஷம் உட்காருங்க, உங்ககிட்ட பேசணும். இங்கே பாருங்க மாமி, நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இது யார் மேலேயும் சந்தேகப்பட்டு கேட்குற மாதிரி இல்லை, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். சரியா?
ஏன் இந்த இழு இழுக்கிற, என்ன விஷயம்னு சொல்ல.
அது ஒன்றும் இல்லை மாமி, நம்ம வீட்டிலேருந்து அடிக்கடி பணம் காணாமல் போகுது. என் பர்ஸ்லேருந்து கூட ஒரு 1000 ரூபாய் காணோம். அதான் யார் எடுத்தா எப்படி காணாமல் போயிருக்கோன்னு தெரியல.
இவ்வளவு தானா? நான் தாண்டி வீட்டு செலவுக்காக எடுத்தேன்.
மரியா,
ஆ வாங்கப்பா.
மாமி பொய் சொல்றாங்க. அந்த பணத்தை நான் தாமா எடுத்தேன்.
நீங்களா?
உன்னை கேட்காம எடுத்தது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுமா.
ஐயோ பாருங்களேன், என்னப்பா அது மன்னிப்புலாம் கேட்டுக்கிட்டு? ஏன் எடுத்தீங்கன்னுலாம் கேட்கல, என்னாச்சு எப்படி காணாம போச்சுன்னு விசாரிச்சுட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
நான் தான் எடுத்தேன். ஏன் எடுத்தேன்னு இப்ப காரணமெல்லாம் என்னால் சொல்ல முடியாது.
நான் காரணமே கேட்கலையேப்பா.
<laughs>
உங்களுக்கு தேவைன்னு நீங்க எடுத்துருக்க போறீங்க, அவ்வளவுதானே, விடுங்க.
சரி.
ம் என்ன மாமி, அப்பா தானே பணத்தை எடுத்திருக்காரு, நீங்க எடுத்ததா எதுக்கு என்கிட்ட சொன்னீங்க?
இல்ல மரியா, வீட்டில் நாம 3 பேர் தானே இருக்கோம்.
ம்
நான் இல்லைன்னா அப்பா தான் எடுத்திருக்கணும்.
ம்
அதனால தான் நான் அப்படி சொன்னேன்.
பாப்பா பாப்பா பாப்பா, உங்க பெருந்தன்மைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. வீட்டில் இருக்கிறவங்க தான் யாராவது பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு நானும் யோசிச்சேன், அப்படிதான் எனக்கு தோணுச்சு. பட் போலீஸ் புத்தி பாருங்க, கொஞ்சம் தப்பாக தான் நினைக்க தோணும். சாரி.
பரவாயில்ல.
ஆனால் அப்பா பணத்தை எடுத்ததுக்கு என்கிட்ட காரணம் சொல்லாட்டாலும் அவர் எதுக்காக எடுத்திருப்பாருன்னு எனக்கு தெரியும் மாமி.
எதுக்கு?
அதான் அவரோட இன்னொரு மக பர்வதம் இருக்கால்ல, அவளுக்கு ஏதாவது வாங்கணும்னு நினச்சிருப்பாரு, இதுக்கு தான் இருக்கும். It's okay, நான் போய் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு வரேன்.
பர்வதம், அம்மா பர்வதம்.
என்னங்க?
யார் இந்த பையன்?
யாருன்னு விவரம் தெரியலங்க. பேரு ஆர்யான்னு சொன்னா. 3 நாளா சாப்பிடாம பட்னியா இருந்திருக்கான். அவனை பார்த்ததும் நம்ம அமர் ஞாபகம் வந்துச்சு. வீட்டுக்கு வாப்பா சாப்பிடலான்னு கூப்பிட்டேன். முதல்ல வரமாட்டேன்னு சொன்னான். அப்புறம் நான் தான் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தேன். பசி கழப்பில் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டான். உங்களை கேட்காம இப்படி பண்ணிட்டேன்னு உங்களுக்கு ஒன்றும் கோவம் இல்லையே?
என்ன பர்வதம், எவ்வளவு அருமையான காரியம் பண்ணிருக்க. யாரோ எப்படியோ போகட்டும் விடாம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டு தூங்க வச்சிருக்க. உன் மனசு யாருக்கு வரும்? ரொம்ப பெருமையா இருக்கு பர்வதம். சரி, பையன் தூங்கட்டும், நீ போய் எனக்கு சாப்பாடு எடுத்து வை.
ம் சரி, நீங்கள் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க.
ம். பர்வதம், பையன் தூங்கிட்டு இருக்கான், சத்தம் கேட்டு எந்திரிச்சிட போறான். டைனிங் டேபிள்ல வேண்டாம், சத்தத்துல முழிச்சிருவான். கிச்சன்லயே சாப்பிட்டுறேன், வா போலாம்.
ம் சரி.
பர்வதம், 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 பையனை எழுப்புனியா?
என்னங்க?
இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கான். காஃபி கொடுத்தியா?
எடுத்துட்டு போனங்க. அசந்து தூங்கிட்டு இருந்தான், அப்படியே வந்துட்டேன். நேற்று மத்தியானம் சாப்பிட்டு படுத்தவன் ராத்திரியெல்லாம் எழுந்துக்கவே இல்லை.
என்ன பர்வதம், என்னதான் அசதியா தூங்கினாலும் இப்படி அசையாம தூங்குவான். வா எழுப்பலாம். ஆர்யா, ஆர்யா,
ஆர்யா,
ஆர்யா,
ஆர்யா எழுந்திருப்பா.
ஆர்யா,
ஆர்யா, ஆர்யா, என்னங்க இது?
ஆர்யா,
பேச்சு மூச்சு இல்லாம இருக்கான். எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. யார் பெத்த பிள்ளையோ தெரியலையே.
பயப்படாத பர்வதம், பாக்குறேன்ல.
ஆர்யா, ஆர்யா,
ஆர்யா,
என்னங்க என்னாச்சு?
பயப்படாத பர்வதம், மயக்கத்துல தான் இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க.
ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துக்கு போலாம், வா. அம்மா, இந்த புள்ள நேற்று திடீர்னு எங்களுக்கு கிடைச்சான். ராத்திரி படுத்தவன் காலையில எந்திரிக்கவே இல்லை. எங்களுக்கு பயமா போச்சு, அதான் இங்க தூக்கிட்டு வந்தோம்.
அம்மன் தீர்த்தத்தை எடுத்துட்டு வாமா. பையன் தன்னை பத்தி ஏதாவது சொன்னானா?
ஆர்யாங்கிற பேரை தவிர வேற எதுவும் சொல்லலாமா?
அம்மா,
நீ யாருப்பா?
என் பேர் ஆர்யா. எனக்கு அம்மா அப்பா இல்லை, எனக்கு அக்கா மட்டும்தான். எனக்கு தீராத வியாதி இருக்கு. பெரிய கோடீஸ்வரங்களாலே சமாளிக்க முடியாத அந்த வியாதி சாதாரணமான என் அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு சமாளிச்சாங்க. அவங்க கஷ்டப்படுறத பார்த்து யாருக்கும் தெரியாம நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஓடி வந்துட்டேமா. நான் இன்னும் கொஞ்ச நாள் தாம்மா உயிரோட இருப்பேன்.
பிறப்புக்கு கூட நாள் குறிக்க முடியும், ஆனா இறப்புக்கு யாராலையும் நாள் குறிக்க முடியாதுப்பா. இந்த உலகத்துல தீராத நோயோ தீர்க்க முடியாத பிரச்சனைகளோ இல்ல. மனிதர்களால முடியாதத தெய்வம் செஞ்சு முடிக்கும். உன்னோட நோய் தீரும், உன்னோட கவலையும் தீரும். இவன் இங்கேயே இருக்கட்டும். என்னப்பா இருக்கியா?
இருக்கம்மா. எனக்கு உங்களையும் இந்த இடத்தையும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிம்மா, உங்க இஷ்டப்படியே பையன் இங்கேயே இருக்கட்டும்.